என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னாரு கேட்டாரு அண்ணன் கூப்பிட்றதா சித்தப்பான்னு கூப்பிடுறதா எனக்கு இப்பா நான் கமல் தர்ப்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன் இவரை என்னமே தம்பின்னு கூப்பிட்றதா இல்ல அண்ணன் கூப்பிட்றதா என்ன வேணுமா கூப்பிட்டுக்குங்க அன்பா கூப்பிடுங்க உறவு தொடர்ந்து அவ்வளவுதான் நான் சொல்றேன் சேத்தி இதவர் அவர்தான் என்ன எதிர்த்தரப்பில இருந்தும் பார்க்கணும்ல அதை இந்த குற்றத்தை செய்தவர் நான் ஃபஸ்ட்டு பெரிய நடிகனா வளர்ந்து நகர்ந்து இடம் கொடுத்தவர் வா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும் இது எங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் நீங்க ஒட்டு கேட்கறீங்க அப்படி வச்சு மைக்க இருக்கு நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆச்சு அதற்கு அதுக்கு நன்றி கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை எங்கள் பாட்டு எத்தனை பாட்டு ஸ்டண்ட் இருக்குமா ஃபைட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக ஆனால் இங்கே பார்த்தேன் இல்லை வெளிநாட்டு காட்சி அதுதான் தட் இஸ் அ லவ் ஸ்டோரி காதல் பாட்டு நீங்க எல்லாம் பாரிஸ்ல ஈபில் டவருக்கு அடியில் நின்று பாடுறீங்களே அது இல்ல ஆஸ்பத்திரியில நின்று அவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல அது எனக்கு பாட்டா கேக்குது அரங்கம் அதிர ஒரு சிங்கம் உள்ளே வரப்போகிறது நிஜத்துல வேல்யூக்காக நிக்கிறவங்க ரொம்ப கம்மி பட் தமிழ் நிலத்தின் நன்மைக்காகவும் எல்லா காலங்களிலும் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நிஜத்தின் பக்கமே நின்ற ஒருத்தர் நம்ம தமிழோட பெருமை ஹானரபிள் மெம்பர் ஆப் இந்தியன் பார்லிமெண்ட் டாக்டர் கமல் ஹாசன் சார் அவர்களை மேடை கழக நீதிக்காகவும் உண்மைக்காகவும் தமிழ் நிலத்தின் நன்மைக்காகவும் எப்பவுமே குரல் கொடுக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகேன் வெல்கம் கமல் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஜாயினிங் அஸ் அடுத்த வினாடி ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகத்தில் ஏராளம் மிராக்கிள்ஸ் ஆப்பன் நினைக்கிற கனவு நிச்சயமாக நிறைவேறும் அண்ணாவ அகரம் சார்பாக மேடைக்கு அழைத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லுன்னு ஆசைப்படுறேன் நன்றியோட உயிரே உறவே தமிழே வணக்கம் எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான் ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைக்காத அம்மாட்ட கிடைக்கும் அகரத்தில் கிடைக்கும் அது எவ்வளவு பெரிய விஷயம் அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்பவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும் பரவாயில்ல அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்லை மனோபலம் வேணும் அந்த தைரியம் வேணும் என கூட யாரும் நிற்க மாட்டாங்க நீங்க ஒரு தண்டி யாத்திரைன்னு ஆரம்பிச்சாலும் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சாலும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க அப்புறம் கூட்டம் கூட்டிக்கிட்டே இவர் சொல்லி இருக்கிற இந்த விஷயம் சினிமா எல்லாம் கண்டிப்பா மறந்து போயிடும் சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில் அதுவும் பிராக்கெட்ல போடுவாங்க இவர்கள் எல்லாம் சினிமாக்காரர்களும் போடுவாங்க அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் இருபத்தோரு வயசில் ஆசைப்பட்டேன் இவரும் இளமையிலேயே இவர் ஆச்சரியப்பட்டு இருபது வயசுலயே இவங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு அப்ப வந்தாதான் வரும் இல்லைன்னா வராது அந்த தைரியமும் துணிச்சலும் கல்வியை நான் கற்றே தீர்வேன் கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு அது ஒரு நீட்சி அது ஒரு நதி இந்த மேடையில் பார்த்த அடுத்த வருஷம் பார்க்க முடியாது அதுக்கு நான் இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக ஆனா இன்னொரு காரணம் இருக்கு இந்த டாக்டர்கள் மாறி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை இப்ப புரியுதா நீட்டு பதினேழுல இருந்து இந்த வாய்ப்பை பதிமூணு தான் மொத்தம் இருபது தான் வச்சு பதினேழாம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம் அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான் அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது இது வந்து சர்வாதிகார சங்கலிகளை சனாதன சங்கலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான் இதை தவிர வேற எதையும் கையில் எடுக்காது அதுல வெல்ல முடியாது பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்கள பெரும் பெரும்பான்மை மூடர்கள் தோக்கடிச்சிருவாங்க அறிவு தோத்து போயிடும் தாங்கி பிடிக்கணும் என்ன எனக்கு பெருமையா இருந்தது சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க அடுத்து அடுத்த இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா எப்பவாவது அவங்க நினைவுப்படுத்தும் போது தான் இவர் பெயர் ஞாபகம் வரும் அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல எனக்கு அது புரிய எழுபது ஆயிடுச்சு இப்ப நான் சொல்றேன் தம்பி இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிட்டு இருந்தேன் அப்ப நான் சொன்னேன் இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணும் அவங்க வேற எதுவும் கேட்கல பண உதவி கேட்க கேட்கல அனுமதி அது நமக்கு என்ன கேட்கிறாங்க கொடுத்திருக்கையா இல்ல இல்ல பண்ணிட்டு இருக்கோம் நாங்க பண்ணத்தான் போறோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு அதில் நானும் பங்கு இருக்கிறேன் ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை அரசுக்கு ஒண்ணும் அவமானம் கிடையாது ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம் இது நம்ம பிள்ளை இங்க இருந்து எடுக்காம வேற எங்க இருந்து எடுப்பாங்க இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு உங்களுக்கும் பங்கு உண்டு எல்லாருக்கும் பங்கு உண்டு இதுதான் இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும் இங்க நான் கூட அரசியல் கல்வி சம்பந்தப்பட்டதுதான் ஏன்னா இந்த விழாவில் வந்து அரசியல் பேசக்கூடாது அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது ரொம்ப நேரம் இருக்க முடியலையேன்னு சார் பேசிட்டு சொன்னாரு நான் வழக்கமாக விழாக்கள்ல எல்லாரு பேரையும் சொல்லுவாங்க இதுல யாரை தனியா பிரிக்கிறது அகரம் நீங்க தான் எல்லாருமே நான் உள்பட இத சொல்லிட்டேன் இல்லையா இனி இந்த கமலாசன் நற்பணி இயக்கம் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் அது நாங்கள் செஞ்ச அவர் நான் ஒரு கவிதை எழுதின அவர் ஒரு கவிதை எழுதினார் ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது அதை பார்த்து தான் நாங்கள் காப்பி அடித்தோம் அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும் ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம் சிவகுமார இந்த இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் ஏன்னா எதிர்த்தரப்புல இருந்தும் பார்க்கணும்ல அத இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான் நான் ஃபஸ்ட்டு பெரிய நடிகனாக வளர்ந்து இருந்துட்டு இருக்கும்போது இப்படி நகர்ந்து இடம் கொடுத்தவர் வா அப்படின்னு நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும் இது எங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் நீங்க ஒட்டு கேட்குறீங்க அப்படியே வச்சுக்கோங்க மைக்கம் அதான் செஞ்சிட்டு இருக்குமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன் அங்க உட்காந்து சாப்பிட்டு இருக்கிற எல்லாம் எங்கிட்ட இருக்கு அவர் தான் சொன்னாரு இந்த ரசிகர் மண்டலாம் வேணாம் பெரியவங்க எல்லாம் அரசியல் போறதுக்காக ஆரம்பிச்சாங்க நீ ஏன் அதெல்லாம் முன்னிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம் நான் இருக்கேன் பாரு அப்படின்னாரு நானும் சரின்ட்டேன் ஆனா பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு எனக்கு கொஞ்சம் நட்சத்திரம் அந்தஸ்து வந்துருச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க அவங்கள வேண்டாம்பான்னா நிறுத்த மாட்டேங்கிறாங்க அப்புறம் அண்ணன் சாரி சொல்லிட்டு நற்பணி இயக்கமா மாத்த போறேன் ரசிகர் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அது அதுக்கு என்ன பாராட்டி இருக்காரு அவரு ஆக எந்த கவிதையுமே அதற்கு முன்னோடி ஒன்று இருக்கும் இது அற்புதமான கவிதை அதுல விதை அந்த அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார் குடும்பம் கனெக்ட் ஆயிடும் எப்படி இருந்தாலும் உலகத்துல எங்க இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு நான் பிளைட்டு போனோம் டெல்லிக்கு அதனாலதான் அங்கே இல்லைன்னா பேசிருப்பேன் இங்க காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி பட் வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர் ட்ரெயிலர் சினிமா நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்றோம் அதெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது அது நாங்க பண்றது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் அதுல வந்து எனக்கு அதுதான் சோர் போடுது எனக்கு அது வேற விஷயம் அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது அதற்கு அதுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை எங்க பாட்டு எத்தனை பாட்டு ஸ்டண்ட் இருக்குமா ஃபைட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக ஆனால் இங்கே பார்த்தேன்ல வெளிநாட்டு காட்சி அதுதான் காதல்ாரிசில் டவருக்கு அடியில் ஆஸ்பத்திரியில் அது எனக்கு பாட்டா கேக்குது அன்பு கல்வி போதுமானது இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம் அதற்கான படை இது எங்க நிக்க சொன்னாலும் இந்த கூட்டத்தில் நான் நிற்பேன் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பேன் நான் எனக்கு பிடிக்கும் அதுவும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்பில் சண்டை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் எங்கள் ரெண்டு பேர் போதுங்க அவர் வீட்டுக்கு போகணும் நீங்களும் வீட்டுக்கு போகணும் அப்படியா சரி என் வண்டியில் ஏறு நான் உனக்கு மிளகா விதி வாங்கி தரேன் உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன்னு அப்பேச்சு தொடரும் அப்படி பேசி வளர்ந்தவர்கள் பேசி வளர்த்தவர் அந்த பேச்சை கேட்டிருக்கோம் இவர் காதலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள் அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள் இதை தவிர வேற எந்த தூதியும் தான் இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள் டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் டாக்டர் பி வீரமுத்துவேல் ப்ராஜெக்ட் டைரக்டர் சந்திராயன் சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும் கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசியிருக்கேன் நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் ஆனால் கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை நான் வந்து இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகன் என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம் ஏன்னா ஞாபகப்படுத்தணும் தெரிஞ்ச வார்த்தையே ஒகாபுலரி அடிக்கடி பேசிட்டு இல்லைன்னா மறந்து போயிடும் அந்த உக்கார்பலா எனக்கு எடுத்து கொடுக்கிற அம்மா அந்த அம்மா உட்காரணுமா நன்றி இல்ல வேணாம் இங்கே கொடுத்து தர்மம் நாங்க சொல்ல வேண்டியதுதான் நன்றி டேரக்டர் வெற்றிமாறன் பா வந்திருக்காதா ஆ வந்து கேதா நான் சொல்லிட்டேன் என் குடும்பம் இங்க இருக்கு இந்த ஆகாரம் ஆரம்பிக்கலைனாலும் அவர் என் கூட வரும் ஆரம்பித்ததுனால இன்னும் வலுத்துருச்சு உறவு சிவகுமார் அவர்கள் என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னார் கேட்டார் அண்ணன் கூப்பிட்றதா சித்தப்பான்னு கூப்பிட்றதா எனக்கு இப்பப்பா நான் நான் கமல் தர்ப்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன் இவர் இனிமே தம்பின்னு கூப்பிட்றதா இல்லை அண்ணன் கூப்பிட்றதா என்னவா வேணுமா கூப்பிட்டுக்குங்க அன்பா கூப்பிடுங்க உறவு தொடரட்டும் அவ்வளோதான் நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இங்கே அவங்கெல்லாம் சொல்லி ஆகணும் அதாவது சகோதரர்ங்கிறதுக்காக வரல ஏன்னா இதுவே குடும்பம் தான் கார்த்தி அவர்கள் அவர் இங்கே மாத்திரம் இல்லை எல்லா இடத்துலையும் அவர் சேவகர் எங்கள் நடிகர் சங்கத்துக்கும் அவரை தான் நாங்கள் நேர்ந்து விட்டுட்டோம் அப்புறம் என்னுடைய நண்பர் ஞானவேல் அவர்கள் ஜெயஸ்ரீ அவங்க தான் இதை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க எஸ் ஆர் பிரபு பிரகாஷ் பாபு அவர்கள் ஆனைவருக்கு முதல்ல தான் இந்த பேரை ஆரம்பிப்பாங்க ஆனால் வந்த உணர்ச்சி பிரவாத மேட்ரை சொல்லிடுவாங்க அப்புறம் பேரெல்லாம் படிக்கலாம் நான் அப்புறம் வந்துட்டேன் நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன் அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தம்பியை கேளுங்க அண்ணன் தான் எனக்கு வக்காலத்து வாங்க அவங்க தான் வருவாங்க இது எதுக்கு இப்ப சொல்றீங்க என் நடிப்பு மேல எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அதனால தான் இதை கொண்டு வந்தேன் நான் ஒருவேளை நம்ம நடிக்க வராம அழுதுருவோமோனு பயம் வந்துருச்சு எனக்கு நான் என்ன சொல்றேன்னு சிவகுமார் எனக்கு தெரியும் அதனால நான் நல்லா நடிக்க தான் அழாம பேசிட்டேன் நன்றி ஏர்போர்ட்டுக்கு போனோம் அதுக்கு முன்னாடியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன் நான் வணக்கம் சாரி ஜோதிகாஜி குடும்பம்னு சொல்லிட்டனால உங்களை விட முடியாதா அதான் சொன்னாரு ஓகே சோ இப்பொழுது காட்டை சரியம் மேடை கழக்கிறேன் நேருமின்மை காரணம் சார் வந்து ஃப்ளைட்டு பிடிக்கணும் அதனால நாம வந்து கட கடன்னு இதை முடிச்சிடலாம் டோக்கன் ஆஃப் லாப் டோக்கன் ஆஃப் அப்ளிசேஷன் ஒரு டோக்கன் ஆஃப் கிராட்டிடியூட் எப்படி வேணால் வச்சுக்கலாம் ராம்ராஜ் காட்டன் அவர்களின் கேஆர் நடராஜன் அவர்களை அன்புடன் மேடை கிடைக்கிறோம் சார் பிளீஸ் ஒரு மொமெண்டோ அடுத்ததாக சத்யபாமா யூனிவர்சிட்டி பியூட் பண்ண ஒன் ஆஃப் கீ மெம்பர்ஸ் டாக்டர் மரியசினா ஜான்சன் சேஞ்சிங் தமிழ்நாடு எஜுகேஷன் தேங்க்யூ மேம் அடுத்து இதோட தேங்க்யூ சோ மச் மேம் பிளீஸ் அடுத்து இதோட ஆரம்ப புள்ளியா இருந்த இயக்குனர் தாசே ஞானவேல் அவர்களை மேடை கழைக்கிறோம் அவர் இப்போ டோனரா வந்திருக்காரு ஐம்பது லட்சம் ரூபாய் டொனேஷன் அகரம் பவுண்டேஷனுக்காக தாசே ஞானவேல் சார் கொடுத்திருக்காரு ஆரம்ப புள்ளியா இருந்தவர் இன்னைக்கு எவ்வளவு புள்ளி வந்தான் ஐம்பது லட்சத்துல ஐம்பது லட்சம் வாவ் थैंक यू सर थैंक यू सो मच அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது அகரம் அகரம் ஆப் அதை துவங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன் நன்றி இப்போ இந்த நம்ம அகரம் அகரத்தினுடைய மொத்த விஷயங்களும் இந்த ஆப்ல நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா போதும் உங்க மொபைல்ல போயிட்டு அகரம் ஃபவுண்டேஷன் போட்டிங்கன்னா இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் இதில் வந்து உங்களுடைய நேரத்தை பங்களிக்க முடியும் உங்களால் முடிஞ்ச பொருளாதார பங்களிப்பு தர முடியும் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு திறமையை பங்களிக்க முடியும் ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே அகரமுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் ஏன்னா இங்கே எல்லாரும் கொடுத்து கொடுத்து தான் இத்தனை பேர் படித்தாங்க இன்னும் நிறைய பேர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்குறதுக்கு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் நம்ம மாணவர் எல்லாரும் உங்க நண்பர்கள பண்ண வைங்க இது பரவலா போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இதுல பங்களிப்பு தர வரைக்கும் எல்லா அதுல இருக்கு அதனால மறக்காம எல்லாரையும் நம்ம டவுன்லோட் பண்ண சொல்லுவோம் அகரம் இந்த ஆப்போட பேர் அகரம் தேங்க்யூ சோ மச்